விஜயகுமார். நான் சூப்பர் எலக்ட்ரானிக்ஸ் என்ற தனியார் கடையில் பணிபுரிகிறேன். நான் சில மாதங்களாக இஸ்லாம் மதத்தை பற்றி தெரிந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு சில சந்தேகம் இருக்கிறது. இஸ்லாம் மதத்தில் மறுபிறவு இல்லை என்று இஸ்லாம் மதத்தில் சொல்லுகிறார்கள். அப்படியானால் ஏன் ஒரு சிலர் ஊனமாகவோ குருடர்களாகவோ அல்லது பணக்காரர் ஏழைகளாகவோ பிறக்கிறார்கள்?
நண்பர் அவர்கள் கேட்கிற கேள்வி, மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த ஏற்றத்தாழ்வுகள் ஏன் இருக்கின்றன? ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு ஏன் இருக்கிறது? சிலர் ஏன் குறைபாடு உள்ளவர்களாக பிறக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக, சில விஷயங்கள், சில ஏற்றத்தாழ்வுகள் மனிதன் உண்டு பண்ணியது. மனிதன் உண்டு பண்ணிய ஏற்றத்தாழ்வுகள், செயற்கையான ஏற்றத்தாழ்வுகள். குறிப்பாக பிறப்பின் அடிப்படையில் ஏற்படுகிற ஏற்றத்தாழ்வு, சாதிய மனப்பான்மை. இது கடவுள் ஒன்றும் வைக்கல, மனுஷனா ஏற்படுத்திக்கினான். இந்த வருண பேதங்களை உண்டு பண்ணி கொண்டவன் மனிதன். இஸ்லாம் இதனை முழுமையாக கண்டிக்கிறது. மனிதர்கள் அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றல்கள். ஆகவே எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். ஆக சமூக ஏற்றத்தாழ்வு இஸ்லாத்தில் கிடையாது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு உண்டா என்றால் உண்டு. பொருளாதார சமத்துவம் சாத்தியமல்ல என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. மனிதனுடைய திறமைகளும் ஆற்றல்களும் உழைக்கிற தன்மையும் சேமிக்கின்ற தன்மையும் முதலீடு செய்கிற சிறப்புகளும் மாறுகிற போது பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு வருவது இயற்கைதான். பல தத்துவங்கள் தினம் தினம் உலகத்திற்கு வந்தன. பொருளாதார சமத்துவம் கொண்டு வர வேண்டும் என்று பேசிய தத்துவங்கள் எல்லாம் என்ன கதிக்கு ஆளாயிற்று என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆக அது மனித இயற்கைக்கு எதிரானது. பொருளாதார சமத்துவம் என்பது சாத்தியம் அல்ல. அதற்கு இஸ்லாம் என்ன காரணம் சொல்கிறது என்று சொன்னால், திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, நாம் ஒருவரை விட ஒருவரை மேன்மையாக ஆக்கி வைத்திருக்கிறோம். எதற்காகவெனில் ஒருவரிடமிருந்து மற்றொருவர் ஊழியம் பெறுவதற்காக. இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் உலகம் இயங்குமா? எல்லாரும் கலெக்டரா இருந்தால் உலகம் இயங்குமா? இல்லையா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் இருக்கணும், அவருக்கு பிஏ இருக்கணும், அவருக்கு அசிஸ்டன்ட் இருக்கணும், அங்கே ஒரு பியூன் இருக்கணும், எல்லாரும் இருந்தால் தான் இயங்க முடியும். எல்லாரும் கலெக்டராக இருந்தால் அலுவலகம் இயங்காது. ஆக ஒருவரிடமிருந்து மற்றொருவர் ஊழியம் பெறுவதற்காக இந்த ஏற்றத்தாழ்வுகளை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இப்படி சொன்னா எல்லாரும் ஏழையா இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு அர்த்தம் இல்லை. பணக்காரன் பணக்காரனா தான் இருக்கணும், ஏழையா இருக்கணும், இது இறைவன் விதித்தது, விதி கொள்கையினுடைய அடிப்படையில் சொல்லப்படுகிற கருத்தல்ல இது. சில ஏற்றத்தாழ்வு இருப்பது இயற்கையானது. பணக்காரன் ஏழையாக முடியும், ஏழை பணக்காரனாக ஆக முடியும். கடைசி வரைக்கும் ஏழை ஏழையா தான் இருக்கணும், பணக்காரன் பணக்காரனா இருக்கணும், அவன் மேல அதான் விதிக்கப்பட்டது என்ற கருத்தில் அல்ல. ஆக இது இயற்கையாக நடக்கக்கூடியது. இன்னொரு காரணத்தை சொல்கிறது, நான் எனது அடிமைகள் அனைத்து மனிதர்களுக்கும் நாம் சமமாக வழங்கியிருந்தால் இந்த பூமியில் அராஜக புயல் வீசியிருக்கும். எல்லாரும் பணக்காரனா தான் வைங்க, பெரிய குழப்பம் உண்டாயிருக்கும், அராஜக புயல் வீசி இருக்கும் என்று திருமறை சொல்கிறது. ஆக பொருளாதாரத்திலே ஏற்றத்தாழ்வு இருப்பது. ஆனால் அதே சமயத்திலே அடிப்படை வசதிகள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் முடியாது, ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன், சமமாக பங்கிட முடியாது, நீதியாக பங்கிட வேண்டும், எல்லாருக்கும் அடிப்படை தேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறது. ஆக பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும்.
மூன்றாவதாக நீங்கள் சொல்கின்ற இந்த பிறப்பிலே ஏற்படுகிற ஊனம், இதை பற்றி சொல்கிற போது நேரடியாக எந்த வசனங்களும் இல்லை. இதற்கு விளக்கம் சொல்லுகிற நேரடியாக எந்த வசனங்களையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. என்றாலும் சில விளக்கங்களை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், முதலாவதாக எல்லோருக்கும் எல்லாம் வழங்கப்படுவதில்லை இல்லையா? உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா சிறப்பையும் ஆண்டவன் கொடுக்கறதில்லை. ஒருத்தனுக்கு அறிவு இருந்தா செல்வம் இல்லை, செல்வம் இருந்தா குழந்தை இல்லை, இல்லையா? ஏதாவது ஒரு வகையிலே மனிதன் ஊனமுற்றவனாகத்தான் இருக்கிறான். ஒவ்வொரு வகையில் ஏதாவது ஒரு வகையிலே குறைபாடுடையவனாகத்தான் மனிதன் இருக்கிறான். முழுமையாக வழங்கப்பட்ட மனிதன் என்று உலகத்தில் எவரும் கிடையாது. ஆக அந்த அடிப்படையிலே அந்த மனிதனுக்கு சில ஊனங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த முழுமை பாக்கியத்தை இறைவன் குறைத்திருக்கலாம். இது இறைவன் அவருக்கு வைக்கிற சோதனையாக கூட இருக்கலாம். ஏனென்றால் நாம் மனிதர்களை சோதிப்போம் என்று இறைவன் சொல்கிறான். இந்த சோதனையிலே மனிதன் வெற்றி பெறுகிறானா? இறைவன் தந்திருக்கின்ற இந்த குறையை எடு நியாயமாக எடுத்துக்கொண்டானா? கடவுள் மீது கோவப்பட்டு கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டானா? அதன் மீது கோபத்தின் காரணமாக தவறுகளை செய்ய ஆரம்பித்து விட்டானா? அல்லது கடவுளுடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு அடிபணிந்தவனாக வாழ்கிறானா என்பதை வைப்பதற்காக இறைவன் தருகின்ற ஒரு சோதனையாக கூட இருக்கலாம். இன்னொன்று, இறைவனுடைய மாபெரும் திட்டத்தை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சில சமயங்களிலே எதற்காக இவைகள் நிகழ்கின்றன என்பதை உடனடியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில விஷயங்களை காலம் கடந்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஆக இறைவனுடைய திட்டத்தினுடைய அடிப்படையில் என்ன இருக்கிறது நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்ல முடியும், இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை. அது மிக தெளிவான ஒரு உறுதியான கோட்பாடாக இருக்கு. சில சமயங்களில் இந்த ஊனம் கூட அவருக்கு சிறப்பு செய்கிறது. குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அநேக நன்மைகள் இருக்கக்கூடும். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அதிலே உங்களுக்கு நன்மைகள் இருக்கக்கூடும். நீங்கள் விரும்பும் ஒன்றில் அநேக கேடுகள் இருக்கக்கூடும். இன்றைக்கு பல ஊனமுற்றவர்கள் பல சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள், பல சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். காரணம், அந்த ஊனமே அவர்கள் உள்ளத்தில் ஒரு வெறியை ஏற்படுத்தியது. ஆகவேதான் இந்த காலத்தில் சரியான பேர் வச்சிருக்காங்க. ஹேண்டிகேப்ங்கிற பேரை இப்ப யாரும் சொல்றதில்லை. பிசிக்கலி சேலஞ்ச், பிசிக்கலி சேலஞ்ச் பேர் வச்சிருக்காங்க. அது ஒரு சவால், மனிதனுக்கு வரப்பட்டிருக்கின்ற ஒரு சவால். ஆக இந்த சமயங்களிலே ஊனம் கூட மனிதனுடைய முயற்சியை அதிகமாக ஆக்கி உழைப்பை தூண்டி அதிகமாக அவனிடத்திலே வேலை வாங்கிக் கொள்கிறது இல்லையா? ஹெலன் கல்லரை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அந்த அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய ஊனமெல்லாம் இருந்தது, அவற்றையெல்லாம் வெற்றி பெற்று மிகப்பெரிய மேதையாக எப்படி திகழ்ந்தார் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். ஆக சில விஷயங்களிலே இறைவன் நமக்கு கேடு வைத்திருப்பதாக உணர்கிறோம், அதுவே நமக்கு நன்மையாக முடிந்துவிடக்கூடிய காரியம். அன்றைக்கு தொலைக்காட்சி பெட்டியிலே ஒரு நீரிழிவு டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் பேசிக் கொண்டிருந்தார். அதில் ஒரு கருத்தை சொன்னது என்னுடைய மனதிலே பதிந்தது. A control diabetic is better than a normal individual. A control diabetic is better than a normal individual. ஆக ஒரு கட்டுப்பாடாக இருக்கிற ஒரு சர்க்கரை வியாதிக்காரன் சாதாரணமானவனோட சிறந்தவன் என்று சொன்னார். எந்த அடிப்படை என்றால், நோய் இல்லாதவன் எல்லாத்தையும் சாப்பிடுறான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நோய் வந்த உடனே உணவிலே கட்டுப்பாடு, எக்ஸசைஸ் பண்றது, அதை பண்றது, இதை பண்றது என்று கட்டுப்பாடு கொண்டு தன்னை கட்டுப்பாடு வைத்துக் கொள்கிறார். ஆக இந்த நோய் அவனுக்கு நல்லதாக முடிந்திருக்கிற சமயங்களிலே ஆக இப்படி கூட இறைவனுடைய விதி இருக்க முடியும். ஆக அந்த ஊனமே கூட நமக்கு சிறப்பாக ஆகிவிடக்கூடியும். ஆக இறைவன் மீது நாம் கோபப்படுவதிலே எந்த அர்த்தம் இல்லை. இறைவன் தந்திருக்கின்ற இந்த ஊனத்தை இறைவன் நமக்கு ஒரு சோதனையாக வைத்திருக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டு அதை நம்முடைய சவாலாக ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே சமயத்தில் மறுபிறப்பு கொள்கை இந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வையும் தரவில்லை என்பதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். மறுபிறவி கொள்கையை பற்றி சொல்பவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். போன பிறவியில ஏதோ தப்பு செஞ்சிருக்கான், அதனாலதான் இந்த பிறவியில ஊனமா பிறந்திருக்கான் இன்னொரு கருத்து இருக்கு. இப்போ இதுல உள்ள குளறுபடி என்னன்னா, எனக்கு தெரியணும் போன பிறவிலே என்ன தப்பு பண்ணுனேன், இந்த தப்புக்காகத்தான் நான் ஊனமா பிறந்திருக்கேன் என்ற உணர்வு என்னிடத்துக்கு வர வேண்டும் இல்லையா? அது தெரியாம இன்னைக்கு தண்டனை கொடுக்குறோம்னா எப்படி தண்டனை கொடுக்குறோம்? விசாரணை, சாட்சியங்கள், குற்றங்கள் நிரூபிக்கப்படுதல், நீ இந்த குற்றம் செஞ்சிருக்க அதுக்காக உனக்கு தண்டனை என்று சொல்வதானே நியாயம். எனக்கே என்ன பாவம் எனக்கே தெரியாது, போன பிறகு என்ன செய்ய என்பது தெரியாது, தெரியாமலே உனக்கு இந்த தண்டனை என்பது எந்த வகையிலே நியாயம் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதில் அடுத்தபடியாக இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். தண்டனையை எப்போது அளக்க முடியும்? ஒருவன் செய்த பாவத்திற்குரிய தண்டனையை எப்போது அளக்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகம் முடிகிற போதுதான் அளக்க முடியும். நான் என்ன சொல்வேன் என்று சொன்னால், ஒருவன் ஒரு மதுக்கடையை திறக்கிறான் வைத்துக் கொள்ளுங்கள். மதுக்கடையை திறக்கிறான், அது ஒரு பாவம். அவன் செத்து போயிடறான். செத்து போன பிறகு மதுக்கடை இருக்காங்க, பல பேர் குடிக்கிறான், பல பேர் அழிகிறான், இத்தனைக்கும் அவன் தான் காரணம். அவன் செத்த பிறகும் பாவத்தினுடைய அளவு தொடர்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவு காலத்துக்கு அந்த மதுக்கடை இருக்கோ, எத்தனை குடும்பங்களை அழிக்குதோ, அத்தனைக்கும் அவன் தான் பொறுப்பு. ஆக அவனுடைய பாவத்தினுடைய அளவை அவனுடைய வாழ்க்கையோடு மட்டும் அது முடிந்து விடுகிற சமாச்சாரம் அல்ல, அது ஜெனரேஷன் போய்கொண்டே இருக்கிறது. ஆக இந்த உலகம் முடிகிற போதுதான் கணக்கு போட முடியும், எத்தனை பேரை அழிச்சிருக்கான் இவன், இவனுடைய பாவத்தினால் எத்தனை பேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை நூற்றாண்டுக்கு அது தொடர்ந்தது என்பதை கணக்கு போட்ட பிறகுதான் தண்டனையை கொடுக்க முடியும். ஆனா மறுபிறவியில் அப்படி இல்லையே, செத்த உடனே அடுத்த பிறவி வந்துடுது அவனுக்கு. ஆக இந்த உலகம் முடிகிற வரை அந்த மறுபிறவிக்காக நாம் காத்திருப்பதில்லையே. ஆக இது போன்ற பல்வேறு வகையான முரண்பாடுகள் அங்கே இருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்னொரு முரண்பாடு என்னவென்று சொன்னால், முதலிலே மரமாக இருந்து மனிதனாக மாறினானா, மனிதனாக இருந்து மரமாக மாறினானா, முதலில் எதுவாக இருந்தான் அவன்? இந்த கேள்விகள் எல்லாம் அங்கே எழுதுகிறது. ஆகவே அது ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு விடையாக நம்மால் சொல்ல முடியவில்லை.
ஆனால் டாக்டர், இதில் கான்செப்ட் வந்துட்டு இந்த மாதிரி வந்து போன ஜென்மத்தில் நம்ம வந்து பாவங்கள்லாம் ஜாஸ்தி அதிகமாக பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பயத்தில் ரொம்ப பேர் இப்போ பாவம் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க, நல்ல புண்ணிய காரியம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரே ஒரு தடவை தான் பிறந்து ஒரே ஒரு தடவை தான் இறக்குறது தான் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஜட்ஜ்மெண்ட் எப்போ கிடைக்கும்?
அதாவது அது சொல்லுகிற தீர்வு நியாயமான தீர்வாக இருக்க வேண்டும் அல்லவா? என்ன பாவம் செய்தோம் என்றே சொல்லாமல் ஒருவனுக்கு தண்டனை வழங்குவது என்பது எந்த நியாயத்தில் சேரும் அது சொல்லுங்க. அப்பதானே அடுத்து இனிமே பாவம் செய்யாமல் இருப்பேன். இப்ப நான் வந்து ஒரு மனிதன் குதிரையாக பிறந்திருக்கிறான்னு வைத்துக் கொள்ளுங்கள். போன பிறவியில் என்ன பாவம் எல்லாம் செஞ்சிருக்கப்பா, அதனால தான் இப்படி பிறந்திருக்கேன்னு சொன்னா தானே இந்த பிறவியில பாவம் செய்யாமல் இருப்பது. என்ன செய்தோம் என்பதை தெரியாமல் அப்படியே பிறந்து விட்டால் மீண்டும் அதே பாவத்தை தான் செய்ய போகிறான் இல்லையா? ஆக அந்த நீதியான ஒரு வழிமுறை அங்கு கையாளப்படவில்லை என்பதுதான் நாம் சொல்லுகின்ற ஒரு பயம் இருக்க வேண்டும்.
ஆனால் ஒரு பயம் இருக்குல்ல டாக்டர், அதுக்கு? ஆ.
பயமும் அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், நீதியாகவும் இருக்க வேண்டும். சும்மா பயம் காட்டிட்டா எப்படி? சும்மா பயம் காட்டுவதல்ல, அது வந்து அறிவுபூர்வமான நீதியான அடிப்படையில். இப்ப இஸ்லாம் சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாம் மறுபிறவியை மறுமையை பற்றி சொல்கிறது. மறுமையை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்கிறது? உன்னுடைய செயல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்படும், அனைத்தும் வினைச்சுவடுகளிலே பதிவு செய்யப்படும். நீ பேசியது, நீ செய்தது மட்டுமல்ல, உன்னுடைய சிந்தனைகளையும் நாம் பதிவு செய்வோம். என்ன யோசிச்ச, யாரை கவிக்க திட்டம் போட்ட, இதையும் கூட நாம் பதிவு செய்வோம். மறுமையிலே வினைச்சுவடி உனக்கு முன்னாலே ஒப்படைக்கப்படும், சாட்சியங்கள் கொண்டு வரப்படும். உன்னுடைய கண், உன்னுடைய காது, உன்னுடைய நாவு அனைத்தும் உனக்கு எதிராக சாட்சி சொல்லும். ஆக தீர விசாரிக்கப்பட்டுதான் தண்டனை வழங்கப்படும். ஆக அதற்கெல்லாம் இதுல இடமில்லை, மறுபிறவி கொள்கையில அதற்கான இடமில்லை. அதை விட மறுமையிலே உண்டப்பா, மறுமையிலே உனக்கு தண்டனை உண்டு, அங்க நியாயமா நடக்கும். குர்ஆன் சொல்கிறது, நீ அணு அளவு நன்மை செய்தாலும் அதற்குரிய பலனை கண்டுகொள்வாய், அணு அளவு தீமை செய்தாலும் அதற்குரிய பலனை கண்டுகொள்வாய் என்ற ஒரு நியாயமான முறையில் அந்த பயத்தை ஊட்டுகிற போதுதான் அது ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர பூச்சாண்டி காட்டுவதன் மூலமாக யாரையும் மாற்றிவிட முடியாது.